Captain Vijayakanth இது வரைக்கும் குறைன்னு சொன்னவங்க யாருமே கிடையாது. அவரை பற்றி உயர்வாகவும் பெருமையாகவும் பேசினவங்கள தான் நிறைய பேர். அதே போல் கேப்டன் விஜயகாந்தை ஒரு கருப்பு எம்ஜிஆர், அன்னப்பிரபு, தர்மபிரபு, கொடைவள்ளன்ட்டு இப்படி பேசினவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ ரீசண்டாக இயக்குனர் ஏ.ஆர். முருகதாஸ் கேப்டனை பற்றி ஒரு சில சுவாரஸ்யமான ஃப்ளாஷ்பேக்கை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டன் காட்சிகளை விஜயகாந்த் பெருசாக டூப்பை விரும்ப மாட்டாராம், தானே நடிக்கணும்ட்டு சொல்லுவாராம். ஸோ இப்படியா பேச தொடங்கி இருக்கிறாரு முருகதாஸ். அப்போ என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் ஹெலிகாப்டர் காட்சி எடுக்கும்போது நானும் அப்போ படப்பிடிப்பு தளத்தின் கீழே தான் இருந்தேன். அன்னைக்கு பிரேமலதானியும் பசங்க 2 பேரும் அம்பாசிடர் கார்ல வந்திருந்தாங்க. எனக்கு இன்ன வரைக்கும் நல்ல ஞாபகத்தில் இருக்கு. ஆனால் ஹெலிகாப்டர் காட்சி எடுக்கும்போது அவங்க இல்லை. ஸ்டண்ட் மாஸ்டர் ராக்கி ராஜேஷ் அந்த காட்சிக்கு டூப் பயன்படுத்தலாம்னு கேப்டன் கிட்ட சொன்னாரு. ஆனா கேப்டன் டூப் வேணாம், நானே பண்றேன், அன்னிக்கிட்ட மட்டும் டூப்புன்னு சொல்லிடுங்கன்னு சொன்னாரு. ஆனா மாஸ்டர் டூப் யூஸ் பண்ணலாமே அப்படின்ட்டு ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. டூப் போடுறவனுக்கும் ஒரு உயிர் தானையா இருக்கு, அவனுக்கு மட்டும் என்ன 2 உயிரா இருக்கு அப்படின்னு கேப்டன் சொன்னாரு. அந்த வார்த்தை கேட்டதும் அவர் மேல எனக்கு பெரிய மரியாதையே வந்துடுச்சு. பல நடிகர்கள் டூப்பு கிராஃபிக்ஸ் பயன்படுத்திட்டு அந்த காட்சியை நான் தான் பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஆனா டூப் இல்லாம நடிச்சுட்டு அந்த காட்சியில டூப் தான் நடிச்சாங்க, வெளியில வந்து சொன்ன பெரிய மனுஷனை அப்போதான் நான் பார்த்தேன் அப்படின்ட்டு பேசினாரு முருகதாஸ். அதனை தொடர்ந்து நான் வசனகர்த்தா கலைமணி சாரிடம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். கருப்பு நிலா படத்தின் சமயத்துல கேப்டனை முதல் முதலா நேர்ல பார்த்தேன். நான் ஒரு ஓரமா நின்றுட்டு இருந்தேன். எனக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தாங்க. நான் அது மோரா இருக்குன்னு நினைச்சு குடிச்சேன். கிளாஸ்ல இருந்தது ஹார்லிக்ஸ். குடிச்ச பிறகுதான் தெரிஞ்சது, நம்ம போல அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் ஹார்லிக்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்ப அது வேற யாரோ குடிச்சு மிச்சம் வச்சதா இருக்குமோ, அதை நம்ம குடிச்சிட்டோமோ அப்படின்லாம் கூட நான் யோசிச்சேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, அங்க பெரிய பாத்திரத்துல ஹார்லிக்ஸை கொட்டி கலந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்கன்ட்டு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கேப்டன் வீட்டுக்கு போனால் இப்படிலாம் கிடைக்கும்ட்டு. ஆனால் அன்னைக்கு தான் நான் நேரில் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் கேப்டன் இருக்கும் செட்டில் எல்லாருக்குமே ஹார்லிக்ஸ், இளநீர் இதுதான் கொடுப்பாங்க. கருப்பு நிலா படத்தின் படப்பிடிப்பு கோவாவில் நடந்தது. அங்கு சிலர் சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு இருந்தாங்க. அப்படி மாலை போட்டுட்டு இருந்தவங்க சாப்பிட்ற இடத்துக்கு உணவு தனியாக சமைச்சு எடுத்துட்டு போனாங்க. ஏன்னா நான்வெஜ் கலந்து இருக்கக்கூடாது, அந்த பாத்திரத்துல செஞ்சிருக்க கூடாது அப்படின்றத பார்த்து பார்த்து அவங்களுக்கு ஸ்பெஷலாக சாப்பாடு எடுத்துட்டு போக சொன்னாரு கேப்டன். இப்படி தன்னை சுற்றி எல்லாருக்குமே பார்த்து பார்த்து செய்வாரு. ஒரு நடிகர் படத்துல தனக்கு என்னென்ன வசதிகள் கிடைக்கும் மட்டும்தான் கவனிப்பாங்க. ஆனா கேப்டன் மற்றவர்களின் வயிறு நிறைய வேணும்னு நினைப்பாருன்ட்டு மகிழ்ச்சியோட முருகதாஸ் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாரு. பாருங்களேன், சொன்ன மாதிரியே தான் வாழ்ந்தா போதும், தான் கம்ஃபர்டபுளா இருந்தா போதும் நினைக்கக்கூடிய காலகட்டத்துல தானும் வாழணும், தன்னை சுற்றி இருக்கிறவர்களும் வாழணும்ட்டு நினைச்சவர் கேப்டன். அதனாலதான் இன்னைக்கும் மக்கள் மனதுல நீங்கா இடம் பிடித்திருக்கிறாரு கேப்டன் விஜயகாந்த்.